ஹாய் ஹலோ, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம். நீங்கள் அடிக்கடி தானங்க ஊருக்கு போகிறீங்க, அதை தவிர வேறு ஏதாவது போடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த டைம் வந்துட்டு மயில் முயலை தூக்கிக்கிட்டு நாங்கள் வந்து தனியாக வந்துட்டு ட்ராவல் பண்ணுறோம். நான் அத்தான் அப்புறம் வந்துட்டு மயில் முயலை தூக்கிட்டு போகிறோம். ஸோ நைட் வந்து தம்பி தூங்கணும் அப்படின்றதுக்காகவே வெயிட் பண்ணி, ஏன்னா முழிச்சிருந்தாங்க அப்படின்னா சேட்டை தாங்காது. ஸோ அவங்களுக்கு தூங்குற டைம் வரைக்கும் வெயிட் பண்ணி நாங்கள் டக்குன்னு கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். சார் போகிற வழியிலே நல்லா தூங்கிட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் முழிச்சாங்க. அதுக்கப்புறம் தூங்குறதுக்கு மிட் நைட் ஆனிச்சு, அது வேறு வேலை. ஆனால் ட்ராவல் பண்ணுறப்ப பாப்பு வந்து நீங்கள் பார்த்தாலே நல்லா கவனித்து பார்த்தாலே தெரியும், மேக்ஸிமம் பாப்பு வந்து தூங்கவே மாட்டாங்க. எங்கே நம்ம ரூட்டை மிஸ் பண்ணிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்த்துக்கிட்டே வருவாங்க. அவங்களுக்கு எப்படி தான் வந்துட்டு நம்ம வீடை ரீச் பண்ண போகிறோம்னு தெரியுமோ தெரியலையோ தெரில, அதோட ஸ்மைலு, அவங்களோட அந்த குதிக்கிறது அதெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணுவாங்க. அது எப்படின்னே இது வரைக்கும் எங்களால் கண்டுபிடிக்க முடியல. ஒருவேளை அவங்களுக்கு படிக்க தெரியும்னு நினைக்கிறேன். ஏதாவது நேம் போர்டு வருதுல்ல, அதை பார்த்து அவங்க கண்டுபிடிச்சிட்றாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சார் தூங்கினோன்னு நாங்கள் கொஞ்சம் டிஸ்டர்பே இல்லாமல் ஜாலியாக வந்துட்டு ட்ராவல் பண்ணோம். மேடம் வந்துட்டு ரூட் பார்த்துட்டு நாங்கள் மிஸ் பண்ணிடாமல் போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு எங்களை பார்த்துட்டு இருக்காங்க. நாங்கள் இந்த டைம் ஊருக்கு போனப்போ ஆரோட birthday வந்தது. ஸோ அதனால் நாங்கள் ஊருக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறதுனால என்னதான் இருந்தாலும் தாய் மாமா மாமி இல்லை, ஸோ முறையாக வந்துட்டு இன்வைட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்துட்டு இன்வைட் பண்ணாங்க. அதுவும் இந்த வீடியோவில் இருக்குது, பாருங்கள்.
முகிலன் வெளில வாங்க. அவனை யார் அங்க போய் உட்கார சொன்னா இப்ப? வா வா, அதை எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வா. ஏசி ரிமோட்டை உள்ள வச்சு பூட்டிருக்கியாப்பா? எங்க தேடினாலும் கரெக்டாக கிடச்சிரும். கை நசுங்க போகுது. அப்பா வந்துட்டாங்க. காலிங் பெல் அடிக்குது வாசல்ல.
வெயிட் பண்ண வருவாங்க. ம், கூப்பிடு அப்பான்னு. அப்பா.
எங்க போன? தாத்தாவோட போனியா? போதா? அடி. அம்மாட்ட அம்மாட்ட. ஏய்.
தம்பி எங்க முட்டிக்கிட்ட நீ? தம்பி.
இங்கே, இங்கே, இங்கே.
அவா குர்ரி அக்காக்கு.
அக்காக்கு அவா கொடுங்க. அவா அவா கொடுங்கடி அப்பாவுக்கு.
இங்க வா, இங்க வா, இங்க அப்பாட்ட வா.
என்னடி? ஓ, உட்காரு உட்காரு.
தர்றேன் உனக்குதான் கடி. அடிப்பேன் தாத்தா. ஒரு ரூபா கடிச்சு, ஒரு ரூபா கடி, கடி முடி கடி. இந்த கையில் வச்சுக்க. உனக்கு வேணுமா?
ஒன்று கீழே வச்சிருங்க, நான் ஊட்டி விட்டேன்.
இல்லை இல்லை, துணி நல்லி படி நல்லி.
ஏப்பா.
நல்லி நல்லா உள்ள வை. அங்கே எடுத்த இடத்துல வை. எங்கே எடுத்த? ஐயோ ஐ.
மொட்டை. அடங்காது இது. வா. காலாட்டு.
நல்லா ஃபோர்ஸா வருது. ஏய் மூக்கு மூக்கு. அஷு. இங்க பாரு அம்மாவை. தும்புரு தானே தம்பி உனக்கு. இங்க விளையாடுறான்.
ஜாலியா இருக்கு, ஜாலியா இருக்க.
தண்ணியை குடிச்சு குடிச்சு வயித்தை பெருசாக்கி வச்சிருக்கான். நல்லா வருது.
வேகமா வருதா?
வருது. மோள சத்தம் கேக்குது எங்கேயோ.
சரி வா, போதும் வா, ஏறு.
இதோ வர்றேன்.
தண்ணி குடிக்கிறான் பாருங்க எப்படி.
வயித்தை பெருசாக்கி வச்சிருக்கான் குடிச்சு குடிச்சு.
தண்ணி ஓவரா குடிக்கிறான்.
ஆ?
ஏய் வா, ஏறு, போதும் வா.
குடு குடு.
நவுந்து போ, நவுந்து போ, போ நவரு.
போ, நவரு நவரு
தலையை காட்டு. குனி குனி குனிடி குனி குனி.
தலை கட்டு, தலை கட்டு, தலை கட்டு, தலை குனி குனி.
எங்கடா போற? எங்க போற? போ போ, அந்த போ, அந்த போ.
சரி வாங்க, போதும் வா.
தண்ணியை ரொம்ப குடிப்பாப்பா. அப்படியே அப்படியே தலையை கட்டு, தலையை கட்டு.
குனிப்பா.
இங்க வாப்பா, கிட்ட வா.
அவன் புடிச்சுக்கணும்.
அப்படியே உட்காந்துக்க, உட்காரு. கீழே கீழே உட்காந்து, உட்காரு. உட்காந்துக்கு தரையில, தரையில நல்லா உட்காரு, உட்காரு. நீ உட்காரு, நான் பிடிக்கிறேன், பிடிச்சிக்கிறேன். நீ உட்காரு. கிட்ட வா, கிட்ட வா. உட்காந்து, உட்காந்து கீழே.
ஏன் தம்பி பீரோல உள்ளதை கழட்டிட்டு ஏறி உட்காந்துருக்க? இது உன் டிக்கிக்கு பத்துமா? பத்துமா தம்பி? மாட்டிக்க, ஏந்திரிக்க முடியாது, மாட்டிக்க. ஆ ஏஞ்சிட்டிங்களா?
அடி என்ன இழைச்சுருக்கான் புள்ள.
ஹைட் ஆயிட்டு டே இல்லடா ரோட்.
ஐயா என்ன இழைச்சிருக்கீங்க?
வாங்கிக்கோ.
வாங்கிங்கம்மா.
நீங்க வாங்க, ரெண்டு நாள்
அடுத்து வாங்க.
அட வா தாய் மாமா.
வாங்கிங்கப்பா.
வாங்க எல்லாம். பிள்ளை காது ஐயோ birthday.
அடுத்தது ஏற்கனவே இனிஷியேட் பண்றியா? காது குத்துது.
முதல் பிறந்த நாள் எல்லாரும் வந்துருங்க. மயிலே வந்துருங்க.
போட போட உட்கார.
என்ன அது
என்ன
அக்கா கொடுக்க ட்ரை பண்றீங்களா? உட்காருங்க உட்காருங்க அது மேல. ஏய் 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 கொழுப்பா. ஏய் மேல வந்துருமா மாடு. அதை எடுறி, எடுப்பா எடுப்பா, அதை எடுப்பா.
கொள்ளைக்கு போ, எடுத்து கொள்ளைக்கு போ, போ கொள்ளைக்கு.
போ போ.
சார் என்னென்ன சேட்டை பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் இந்த தடவை நாங்கள் எப்படி தனியாக வந்தோமோ அதே மாதிரியே தனியாகவே ரிட்டர்ன் ஆகிட்டோம். மேடம் தூங்கலை, சார் தூங்கிட்டாங்க. நான் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்து தம்பி தூங்கினதுனால வந்துட்டு நைட் அப்படின்றதுனால கொஞ்சம் ஸ்பீடாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை தூக்கி அப்படியே பின்னாடி போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக வந்துட்டு நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணி வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் தம்பிக்கு வந்துட்டு இங்கேயும் அங்கேயும் நாங்கள் மாறி மாறி இருக்கிறதுனால அவனுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டே தெரில. காலைல தூங்கி எழுந்தான், நம்ம இங்கே வந்துட்டோமே அப்படின்னு கூட அவனுக்கு கேட்க மாட்டான். அவன் பாட்டுக்கு ஃப்ரீயாக இருப்பான். எப்படி சொல்கிறதுனா நைட்டு வந்து திருச்சியிலே தூங்கி ஏஞ்ச மாதிரி அவன் பாட்டுக்கு ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிருவான். அப்படியே நம்ம ஊருக்கு போனோம் அப்படின்னா அங்கே அவன் திருவாரூர்லேயும் அப்படி தான் நைட்டு படுப்பான், காலையில எழுந்திரிப்பான், நார்மலாக இருப்பான். வச்ச எப்படி சொல்கிறது, எங்கெங்கே என்னென்ன இருக்குன்னு கரெக்டாக ஞாபகம் வச்சுட்டு போய் அவனோட விளையாட்டு ஜாமான்லாம் எடுத்து விளையாட ஆரம்பிச்சிருவான். ஸோ அவனோட வந்து திருச்சியில் அவனோட சேட்டைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டான்.
தம்பி, பட்டணத்திலேயே படிச்சு வளர்ந்த உங்க தங்கச்சி சுப்புலட்சுமி பாப்பா இந்த போட்டியில ஒரு ஆளா கலந்துக்கிறது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையா இருக்குப்பா.
பிரசிடென்ட் தம்பி, போட்டிக்கு நேரம் ஆயிடுச்சு, ஆரம்பிச்சிடலாங்களா? ஆரம்பிச்சிடலாம். வாங்க.
வாங்கப்பா.
சேகரு, எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டியா?
சீனை படம் அது.
எங்கடி போனீங்க? அடிக்கே தாத்தாவுக்கு பார்த்தீங்களாடி? நாங்கள் ஆத்தாவை பார்த்தீங்களா? என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க தாத்தா? என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? தம்பியை பார்த்துட்டு என்ன சொன்னாங்க?
தங்கம்மாக்கு அவா குர்ரி.
தங்கப்ப மாமா எங்க?
எங்கேயாவது ஒரு வாரம் கழிச்சு பாக்குற மாதிரி பாக்குறான் நம்புறேன்.
இவன் வந்து பொடியாடி எல்லாம் ஐயோ சொன்னான், ஐயோ சொன்னான். ஓ என்னம்மா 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 என்னம்மா? ஐயே ஐயே, அவ கட்டி பிடிச்சி அவ கொடுத்துரு.
மாமா கிள்ளி அவா கொடுத்துட்டு போடி. ஏ.
ஒருத்தர் இல்லை, காலேஜ் போயிட்டு நீயாமா.
ஆஹா, கதவு அடிக்குது. தங்கம்மா பேசாதடா அவன்கிட்ட. அவா குடுறா. ம், அப்பா கொடு.
உங்கள்கிட்ட பேச மாட்டேன் போ.
அவா கொடுக்க மாட்டியா?
ஏய், அவ கொடுக்க மாட்டியாடியே? எங்கடி போன? ஆத்தாட்டுக்கடி. பெரியாத்தாவை பத்தியா? குஞ்சாத்தாவா? குடிக்காத்தாவை பத்தியா?
பார்த்தா பார்த்தான்.